சுயம்புலிங்கம். சுயம்புலிங்கம் என்றால் அது இயற்கையாக அது ஒரு அடியோ ரெண்டடியோ ஒரு ஒழுங்கு இல்லாத ஒரு கல் தான் சுயம்புலிங்கம். இதை பற்றி ஒரு சித்தர் பாடல் இருக்கிறது. நட்டு வைத்த கல்லும் பேசுமா, முணுமுணு என்று மந்திரம் சொல்லி வேதங்கள் சொன்னாலும் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் அந்த நட்ட கல்லும் பேசுமா, நாதன் உள்ளிருக்கையில் என்பதுதான் அந்த சித்தருடைய பாடல். நீ என்னதான் முணு முணு முணுன்னு சொல்லி மந்திரம், அது தமிழில் சொன்னாலும் சரி, தெலுங்கில் சொன்னாலும் அல்லது சமஸ்கிருதத்தில் சொன்னாலும் எது சொன்னாலும் ஒன்று மனதிலே உன் உடலிலே இருக்கக்கூடிய அந்த ஜீவன்தான் நாதன். அதனால்தான் சிவனுக்கு பல பல பெயர்கள் உண்டு. சட்டநாதன், உலகநாதன், சிவநாதன் என்று பல பெயர்கள் உண்டு. நாதன், நாதன் என்றது நாதம். நாதம் என்றால் ஒரு ஒளி. அந்த ஒளி நமக்கு உள்ளே இருக்கிறது. அதை சிலர் ஓம் என்று சொல்கிறார்கள். அது அவர்களுடைய வெளிப்பாடு, அவர்களுடைய கருத்து. ஆனால் நாதம் என்பது நீ ஸ்டெதாஸ்கோப்பில் வைத்து உன் மார்பில் வைத்தால் அங்கே ஒரு நாதம் கிடைக்கும். அதுதான் நம் வயிற்றிலே ஒரு இரைச்சல் ஏற்படும், அதுவும் நாதம்தான். சாப்பிட்ட பிறகு வெளியே வரக்கூடிய வாயு, அதுவும் நாதம்தான். அதை துர்நாற்றமாக என்று சொன்னாலும் அங்கே இருந்து ஒரு நாதம் வரும். அந்த நாதம் உனக்குள்ளே தான் இருக்கிறது. நீ அதை தேடிக்கொண்டு போகாதே. நட்ட கல்லும் பேசுமா நாதன் உள்ளிருக்கையில் என்பதுதான். சுட்ட சட்டி பானையும் சுவை அறியுமா? அறியாது. அதான் சுட்டு பானையாச்ச, அதை வச்சு என்ன சுவை கிடைக்கும் உனக்கு? இப்படித்தான் சித்தர் ஒன்று பாடல் உள்ளது. ஆனால் இவர்கள் நமச்சிவாயா என்பார்கள், நமோ நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்றெல்லாம் சொல்வார்கள். இதெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். அதற்கு என்ன பொருளும் கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய நாதம் உனக்குள்ளே இருக்கிறது.
அந்த நாதம், அந்த இசை உனக்குள்ளே இருக்கிறது. யார் ஒருவன் இதை அறிந்து கொண்டானோ அவன் இந்த மந்திரங்களுக்கும் மற்ற எல்லாருக்கும் மயங்க மாட்டான், மயக்கம் வராது. ஏனென்றால் அவன் கற்று உணர்ந்தவன், அறிஞானி, அறிவியல் உள்ளவன். அவனுக்கு எல்லா ஞானமும் இருக்கும். அதற்காக அவன் தவம் இருக்க வேண்டாம், வடதிசையில் இருக்க வேண்டாம். அது வீட்டில் இருந்தே தன்னை உணர்ந்தாலே அவனுக்கு அந்த நாதன் ஒலி காதில் விழுந்து கொண்டிருக்கும், மனதிலே ஒலி இருக்கும். உன் காதுக்கு தெரியும், உன் மனதிற்கு தெரியும். எனவே வெளியே தேடாதீர்கள். உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நாதனை நீ அறிந்து கொண்டால் எந்த கோயிலுக்கும் நீ போக வேண்டாம் என்பதுதான் கருத்து. எனவே புரிந்தவர்களுக்கு புரியும், புரியாதவர்களுக்கு என்றுமே எந்த காலத்திலுமே புரியாது. அதுதான் உண்மை.